அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அதிகாரம் வான் சிறப்பு, குறள் எண் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விளக்கம்: உண்பவருக்கு தக்க உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதோடு பருகுவோருக்கு தானும் ஓர் உணவாக இருப்பது இந்த மழை. இக்குறள் வழியாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, துப்பார்க்கு துப்பாயே, இப்போ துப்பு அப்படின்னு என்னங்க உணவுன்னு அர்த்தம். துப்பார்க்கு அப்படின்னா உண்பவருக்குன்னு அர்த்தம். அப்போ துப்புன்னா உணவு, துப்பாருக்குன்னா உண்பவருக்கு. அப்போ உணவை உண்பவருக்கு துப்பாய, துப்பு அப்படின்னா உணவுன்னு பார்த்துட்டோம். ஆய அப்படின்னா வலிமை தரக்கூடிய, அதனால் ஆகிய பயன். சரி, அது வலிமை தரக்கூடிய, ஆற்றல் நிறைந்த அந்த மாதிரி அர்த்தம். துப்பாக்கி அப்படின்னா உணவை உருவாக்கி, அப்போ அந்த மழையானது உணவை உருவாக்கக்கூடிய பொருளாக மழையானது நம்மளுக்கு விளங்குகிறது. துப்பு ஆக்கி, உணவை ஆக்கி, உணவை உருவாக்கின்ற பொருள். துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்கு, அடுத்த துப்பார்க்கு வந்து பருகுபவருக்கு துப்பாய தூவும் மழை. அது பருகுபவர்களுக்கும் உணவுப் பொருளாக இருக்குது. உணவை உருவாக்குறதுக்கும் மழையானது பயன்படுது. உணவை பருகி முடித்ததுக்கு அப்புறமும் நம்மளுக்கு நீரானது நம்மளுக்கு இன்றியமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று செய்தியை சொல்கிறாரு திருவள்ளுவர். முதல் செய்தி, உணவுப் பொருளை விளைவிப்பதற்கு நீரானது இன்றியமையானதுன்னு சொல்லியிருக்காரு. இரண்டாவது செய்தி, அந்த விளைவித்த பொருட்களை சமைப்பதற்கும் நீரானது இன்றியமையானதுன்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவது செய்தி, அந்த சமைத்த உணவை நாம் சாப்பிட்ட பின்பும் நீரானது இன்றியமையானது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ முதல் இதில் என்ன சொல்லியிருக்காரு, உணவுப் பொருளை விளைவிப்பதற்குன்னா பயிர்கள், தானியங்கள், மரங்கள், தாவரங்கள் எல்லாமே, காய்கறிகள், பழங்கள் எல்லாமே நம்ம விளைவிச்சு போடுவோம். சரியா? விளைவிக்கிறதுக்காக தண்ணீர் வந்து தேவையானதாக ஒன்றாக இருக்குது. அடுத்து விளைவித்த பொருள்களை நம்ம காய்கறிகளோ பழங்களோ எல்லாத்துக்குமே சமைக்கிறதுக்கு என்ன தேவைப்படுது? தண்ணியானது தேவைப்படுது. அந்த தண்ணி வந்து எங்கே இருந்து கிடைக்குது? மழையிலிருந்து கிடைக்குது. அதுக்கடுத்து மூன்றாவது செய்தி வந்து, அந்த சமைத்த உணவை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு தண்ணி வேண்டும். தண்ணி எப்பயுமே குடிப்போம், தாகமாக இருக்கும். அப்போ தாகமாக இருக்கும்போதும் அந்த நீரானது நம்மளுக்கு பயன்படுது அப்படின்ற செய்தியை வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு திருவள்ளுவர் வந்து இந்த திருக்குறள் வழியாக மழையானது நமக்கு உணவுப் பொருட்களை சேகரிக்கிறதுக்கு விளைவிப்பதற்கு மட்டுமல்லாமல் அந்த உணவை நம்ம பருகி முடித்த பின்பும் உணவை தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் மழையானது விளங்குகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உணவுப் பொருளை விளைவிப்பதற்கும் மழை பயன்படுகிறது, தானும் ஒரு உணவாகவும் இந்த மழையானது பயன்படுது அப்படின்ற செய்தியை வந்து திருவள்ளுவர் கூறுகிறார். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறள் பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.